கடைசி நம்பிக்கையும் போச்சு. நான் dhoni மீண்டும் கேப்டன் சொன்னோடனே பயங்கரமா டாப் 4 போவாங்க, டிராஃபி அடிப்பாங்க அப்படின்னு கூட எதிர்பார்க்கல சகோ. ஆனா ஒரு முன்னேற்றம் இருக்கும், இன்னும் பெட்டர் கிரிக்கெட் ஆடுவாங்கன்னு யோசிச்சேன். பட் இது படு மோசமான தோல்வி. என்ன சொல்றேன்னே தெரியல சகோ. சகோ, நேற்று நான் ஏர்போர்ட்லேருந்து பண்ண பதிவில் சொன்னேன், dhoniயே கேப்டனாக வந்தாலும் அவருக்கும் நிறைய சவால்கள் காத்துட்டு இருக்கு. அதில் முக்கியமான சவால் என்ன பார்த்தீங்கன்னா பேட்டிங் ததிகனத்துவமாக ஆடிட்டு இருக்கோம். அதில் வேற ஒரு நல்ல பேட்டர், இந்த மாதிரி ஒரு பேட்டிங் லைனப்பில் ருத்ராஜ் கெய்க்வாட் வேற வெளில போறாருன்றது இந்த கூடுதல் சவாலாக மாறி இருக்கு. ஆனால் நேற்றுக்கு இவ்வளோ தர மட்டத்துக்கு பேட்டிங் ஆடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல சார். சகோ, நம்ம பவர் பிளேயே கதை கந்தல் ஆயிடுச்சு சகோ. இதற்கு CSK 6 மேட்ச் ஆடி இருக்காங்களா? பவர் பிளேல மட்டுமே பார்த்தீங்கன்னா ஆடிய பந்துகள் 216, அடித்த சிக்ஸர்களின் எண்ணிக்கை 3ங்க. 72 பந்துக்கு ஒரு சிக்ஸர் அடிக்கிறோம் நம்ம பவர் பிளேல. இப்போ KKR மாதிரி ஒரு சைடு எடுத்துக்கோங்க, அவங்க இது வரைக்கும் 216, அவங்களும் 6 மேட்ச் ஆடி இருக்காங்க. 216 பந்துல 26 சிக்ஸர் அடிச்சிருக்காங்க. 8 பந்துக்கு ஒரு சிக்ஸர் KKR அடிக்கிறாங்க. நம்ம 72 பந்துக்கு ஒரு சிக்ஸர் அடிக்கிறோம். அங்கேயே கதை க்ளோஸ். சரி, நீங்க சொல்லலாம் நம்ம பவுண்டரி ஹிட்டர்ஸ் சகோ, 6 ஹிட்டர்ஸ் கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா 6 ஓவர்ல பவர் பிளே உங்க ஆவரேஜ் ஸ்கோர் எவ்வளவு இருக்கணும்? 60 இருக்கணும். அங்கேயும் 40 அப்படின்ற போது நமக்கு பவுண்டரியும் வரல, சிக்ஸும் வரல. இங்க தான் இடியாப்பு சிக்கல்ல மாட்டிட்டு இருக்காங்க CSK batting. என்ன வருத்தம்னா சகோ, dhoni அதே பழைய டீமுக்கே போயிருக்காரு அப்படின்றது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஒரே ஒரு அன்சுல் கம்போஜ் உள்ள வந்திருக்காங்க. பட் நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுங்க. அட்லீஸ்ட் இந்த தோல்விகளை நம்ம மனசை தேர்த்துக்கூடிய ஒரு விஷயம், எப்பா நாளைய மரத்துக்கு நீங்க விதை விதைச்சிருக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகலாம். நம்ம கண்ணுக்கு எதிரே நிறைய யங்ஸ்டர்ஸ் நல்லா பண்ணிருக்காங்க. முதல் மேட்ச் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் சகோ, மும்பை இந்தியன்ஸ் விக்னேஷ் புத்தூர் சூப்பரா பண்ணார். அதுக்கப்புறம் இங்க டெல்லி கேபிட்டல்ஸ் அங்க பாத்தீங்கன்னா விப்ராஜ் ரொம்ப நல்லா பண்ணார். அதுக்கப்புறம் இப்போ ஃப்ரெஷ்ஷுங்க பிரியான்ஷ் ஆர்யா வெளுத்து கட்டினார். அப்படின்ற போது நமக்கு எதிரியே இந்த இளங்கன்று பயமறியாத மாதிரி கிரிக்கெட் ஆடுறாங்க யங்ஸ்டர்ஸ் போது அவங்கள பெஞ்சில் வச்சு யாருக்கு என்ன லாபம்? அதனால நிறைய யங்ஸ்டர்ஸை நான் பார்க்க விரும்புறேங்க. ஆனா ஒண்ணுங்க, உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், நம்ம உள்ள வந்து ஐபிஎல்குள்ள வந்து தோக்கலங்க, ஏலத்திலேயே தோத்து போயிட்டோம். மற்ற டீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏலத்துல ஐபிஎல்ன்ற ரேஸுக்கு காரு, பங்களா, வீடு, வாசல், பைக்குன்னு வாங்கின போது நம்ம மட்டும் ஒரு பழைய சைக்கிளை வாங்கி தோண்டி இந்த ரேஸ்ல கலந்துக்கும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சுது. இருந்தாலும் ஒரு CSK ரசிகனா இல்ல மச்சான் இல்ல மச்சான்னு ஒரு நம்பிக்கை இழக்காம இருந்தோம். இப்பதான் தெரியுது ஒண்ணுமே இல்ல மச்சான். நம்ம சொல்லலாம் மும்பை இந்தியன்ஸும் கீழே தான் இருக்கு, எஸ்ஆர்ஹெச்சும் படுமோசமா ஆடிட்டு இருக்காங்கன்னு. ஒரு வித்தியாசம் இருக்கு சகோ, என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க நல்ல டீமை வச்சு இன்னும் பெட்டர் கிரிக்கெட் ஆடி இருக்கலாம். நமக்கான டீமே பெட்டரா எடுத்திருக்கலாங்க. இந்த சைக்கிளை இன்னும் 2 வருஷம் ஓட்டணுமா அப்படின்னு நினைச்சாலே பயமா இருக்கு. அதன் காரணமா தான் யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுங்க, விதைக்க ஆரம்பிங்க. அவங்க நாளைய பைக்கா நாளைய காரா மாறுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா சகோ ஒண்ணு மட்டும் சொல்றேங்க, CSK ஜெயிச்சா சந்தோஷப்படுங்க, தோத்தா பொறுமையா இருங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க இந்த சைடு இந்த வருஷத்துக்கு. I think உங்களுக்கும் அந்த உண்மை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனிவே பார்க்கலாம், காலம் பதில் சொல்லும். Have a nice day சகோ.